ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கிறதுக்கே முடியலையாம், அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டியாம், இல்ல பொண்டாட்டி கேக்குதான்.
பொண்டாட்டியா
அந்த மாதிரி ஒருத்தன் தான் கட்சி ஆரம்பிச்சு அவனுக்கே ஜெயிக்க வக்கு இல்லையாம். ஏன்னா அவன் ஒன்பது கட்சிக்கு ஆலோசனைலாம் இல்லைங்க, வியூகம் வகுப்பவர், வியூகம் வகுப்பவர் சரிங்களா?
ஆலோசனை சொல்லுவாரா? வியூக வகுப்பாளர், ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்
ஆமா, யாருன்னு கேட்டா பிகேங்கிறாங்க. பைத்தியக்காரனா இருப்பான்னு நினைச்சா இல்ல prashant kishor அப்படிங்காங்க.
Prashant Kishore Pandey.
ஆஹ் ஒண்ணுதான் அப்படின்ட்டாங்க.
ஆமா,
என்ன பாண்டே? ஓ அந்த ஆமா, நான் போய் பார்த்தா விக்கிபீடியால எல்லாம் போட்டிருக்காங்க.
ஐயா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் அண்ணன் சீமான் சொல்றதுதான் நான் சொல்ல வரேன். தம்பி வந்து நீ தேவையில்லாம வந்து prashant kishore பாண்டேயை பீகார்ல இருந்து கூப்பிட்டு வர்றதை விட நம்ம உள்ளூர் பாண்டே ரங்கராஜ் பாண்டே ரங்கராஜ் பாண்டே இருக்கிறாரு.
ஆஹ் ஆஹ் பேரறிஞர்,
உள்ளூர் ஏரியாலாம் தெரிஞ்சவர், குளம் குட்டெல்லாம் தெரிஞ்சவர், தெருவெல்லாம் தெரிஞ்சவர், குளம் குட்டை அப்படி எப்படி உள்ள உள்ளது
கொலை குற்றம்லாம் தெரிஞ்சவரா? ஓ அப்படி கொலை குட்டையா? இல்ல நான் நினைச்சேன் அவரு பிஜேபிக்கு சப்போர்ட் இருக்கா, கொலை குற்றம் இதெல்லாம் தெரிஞ்சவர் அப்படின்னு நினைச்சேன்.
இருக்கலாம்.
ஆஹ்
அதே மாதிரி எச் ராஜா சர்மா பேரறிஞர், ஆமா, அவரையாவது கூப்பிட்டு இருந்திருக்கலாம்.
அவர் பேரறிஞர். ம் ஆஹ் அதை விட்டுட்டு
ஆனா கூப்பிடாம prashant kishore பாண்டேயை கூப்பிட்டுருக்க அப்படி தம்பி.
ஆமா, அதாவது தனக்கு தானே குழி வெட்டுதல் அப்படிங்கிறதுல vijay வந்து ரொம்ப நேர்மையா இருந்துக்கிறாரு.
அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படியே ஜெயிக்கிறோம், முதலமைச்சர் ஆயிடுறோம், அப்புறம் ஜனாதிபதி ஆயிடுறோம்.
எடுத்து பார்த்துருக்கான் பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல குஜராத்ல மோடி ஜெயிக்கிறதுக்கு prashant kishore வேலை பார்த்துருக்காரு.
ரெண்டாயிரத்தி பதினாலு
பதினு பன்னிரெண்டுலயே அப்பவே ஒரு உள்ள உள்ள போயாச்சு.
ம் ம் ம்
பதினாலுலயும் ஜெயிச்சு வச்சிருக்காப்ல. அப்புறமா இன்னும் ஏதோ ஜனதா கட்சி ஏதோ ஒண்ணுக்கு அங்க இங்க ஏன் நம்ம டிஎம்கே கூட வேலை பார்த்துருக்கா.
டிஎம்கேக்கு, அப்புறம் டெல்லியில கெஜ்ரிவாலுக்கு, மம்தா பானர்ஜிக்கு.
ஆஹ் கெஜ்ரிவாலுக்கு ஆஹ் அப்படிலாம் இவன் நினைச்சிட்டாரு.
ம் பெரிய ஸ்ட்ராட்டஜிஸா இருப்பார் போல இருக்கு.
சரி நீங்க இல்ல எவ்வளவு நாள் தான்டா இந்த பனையர் உள்ளுக்கு பங்களா உள்ளுக்கு நாம மட்டுமே போட்டா போற போட்டாக்கு மாலை கொடுக்குற மாலை போடுறது மெழுகுவர்த்தி ஏத்துறதுன்றது இவனை கூப்பிட்டு இதெல்லாம் போட்டோ எடுத்து விவரமா இதை நீ இந்த மாதிரி டெலிவரி பண்ணா கொஞ்சம் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
ம் ம் ம்
ஆனா பிரசாந்த் கிஷோரோட ஸ்ட்ராட்டஜியே வேற மாதிரி. அந்த ஆள் எப்படின்னா ஓடுற குதிரை மேல பந்தயம் கட்டி நான் தான் ஜெயிக்க வச்சேன். ஏன்னா எல்லாத்துக்கும் நான் தாங்க திமுக ஆல்ரெடி ஜெயிச்சிருக்கோம்,
அழகான பொண்ணுக்கு மேக்கப் பண்ணிட்டு என்னாலதான் அந்த பொண்ணு அழகா இருக்குது அப்படின்னு சொல்றது.
ஆஹ் ரொம்ப அழகாச்சு அப்படிங்க வேண்டியது. சரியா? ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வீட்டுல நம்ம சமைப்போம்ல, சமைச்சா மட்டும் பத்தாதுல, அதுக்கு மேல கொஞ்சம் தாளிச்சு கொஞ்சம் கடுகு அந்த கருவேப்பிலை எல்லாம் அப்படி போடும்போது பார்க்க செம்மையா ஸ்வீட்டா அப்படி இருக்கும்ல.
அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஒரு வாசம் வரும் இல்லையா,
இந்த வேலை தான் ஸ்ட்ராட்டஜி பண்ற வேலை.
அவ்வளவுதான் பிரசாந்த் கிஷோர்.
கிரவுண்டு ஒர்க்கும் ஒரு கட்சியோட சித்தாந்தமும் கொள்கையும் தான் முக்கியமா பேச போகுது. அதுதான் என்ன சொல்றது, ம்
இல்ல, கொள்கைங்கிறதுங்க ஒரு அம்சம். கொள்கை ரீதியாக பயிற்றுவிக்கப்பட்ட படை வேணும்.
படை வேணும்.
இந்த படை இல்ல, சொறி சரங்கு மட்டும்தான் இருக்குது.
ம்
எல்லாரும் தமிழங்கொடி பறக்குது, கட்சி கொடி பறக்குதுன்னு சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர தொண்டர்களை பயிற்றுவிக்கணும் கொள்கை ரீதியா.
ஆ ஆமா. ம்
நீங்க பெரியார் பிரச்சனை வருதுங்க, ஏன் பதில் சொல்ல தெரியுமா?
ம் ஆ தெரியும்.
தெரியாது.
ஆமா, திமுக காரங்கெல்லாம் திமுக திக ஏதாவது ஈவன் இவங்க கூட யாரு மே செவன்டில இருந்து கூட ஈவன் நாம் தமிழர் கட்சி கூட அவன் அவன் சார்பா ஏதாவது ஒண்ணு போடுறான், அடிக்கிறதுக்காண்டியாவது எழுதி போடுறான்.
தெரிஞ்சவங்க பதில் சொல்ல, நீ களத்துக்கு போகணுமே. ஆனா உள்கட்சிக்குள்ள இருந்தே பேசுறாங்க.
ஆஹ்
ஆமா, ஜெகதீச பாண்டியன் வந்து அதுக்கு மறுப்பு சொல்றாரு.
ஒரு கட்சி அப்படிங்கிறது தேர்தல் நின்னோம் ஜெயிச்சோம் அதுக்கு பிரச்சாரம் பண்ணோம் அப்படிங்கிறது கிடையாதுல்ல, கீழ இருந்து மேல வரைக்கும் இருக்குது.
ஆமா, ஒரு நீங்க இப்பதான் வந்து நிர்வாகிகளே அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
கட்டாயம் அப்படிதானே? ஆமா.
ஒரு ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, தலித்துகள் வந்துதான் vijay ரசிகர்கள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்லாம் ஒரு பேச்சு இருந்தது.
ம் ம்
ஒருத்தர் சொல்றாரு, தலித் சமூகத்துல இருந்து சேர்ந்தவர் சொல்றாரு, நான் அறுபத்தொன்பது கிளைகள் நான் கட்டியிருக்கிறேன், அறுபத்தொன்பது ஏரியாவில போய் நான் கொடி ஏத்திருக்கிறேன், கட்சியை கட்டியிருக்கிறேன், எனக்கு அந்த ஏரியாவில பொறுப்பு போடாம எம்பிசில இருந்தும் பிசில இருந்தும் பொறுப்பு போட்டுக்கிறாங்க.
ஆ ஓகே.
அப்ப திறமை அடிப்படையில அங்க வாய்ப்பு கொடுக்கல, சாதி அடிப்படையில வாய்ப்பு கொடுக்குறாங்க, உழைச்சவனுக்கு மரியாதை இல்லைன்றாங்க, தலித்துகள் புறக்கணிக்கப்படுறாங்க, உன் படத்தெல்லாம் ஓட வச்சது, உனக்கு விசில் அடிச்சது விசில் அடிச்சது, கொடி கட்டினது, தோரணம் கட்டினது, பால் ஊத்தி த தலைக்குப்புற கீழே விழுந்து செத்தது வரைக்கும் ரசிகன் இருக்கிறான்.
மரியாதை இல்ல. இன்னைக்கு ஒரு அம்மா நான் பார்த்தேன், ரசிகன் ம் ம்
அவனெல்லாம் ஓரம் கட்டிட்டு எம்பிசில ஆளை பிடிங்க, பிசியில ஆளை பிடிங்க, எதுக்கு அது அப்படி போட்டா உடனே ஓட்டு போட்டுருவாங்க.
ஜாதி பார்த்து ஓ ஓட்டு போட்டுருவாங்க.
எம்பிசில இருந்து போட்டா வன்னியர்கள் ஓட்டு போட்டுருவாங்க, பிசில இருந்து போட்டா
இன்னைக்கு கூட நான் ஒரு காலைல ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு அம்மா கொடி இறக்குறாங்க, இந்த துண்டு அப்புறம் பேட்ச் இது எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டாங்க.
பழசுதான், அது பழசுதான் பழசுதான்.
வேணாம். இன்னைக்கு இன்னைக்கு காலைல தான் பார்த்தேன் நான் அது.
ஆமா, ஏன் அப்படின்னா அவரை வேலை செஞ்சவர் ஆதாரம் கட்டுறாருங்க, எங்கெல்லாம் போய் கொடி ஏத்துனேன் அப்படின்னு.
ஆ ம் கொடி ஏத்துன. ம்
நம்ம அண்ணன் மாதிரி ஆதாரம் காட்டுவோம், அண்ணன் மாதிரி ஆதாரம் காட்டுறோம் பாருங்க, அதுல இருக்குது அதுல இருக்குது அறுபத்தொன்பது இடத்தையும் அவன் போட்டோ எடுத்து வச்சிருக்கா அப்படி.
ம்
ஆனா அவனுக்கு அங்கீகாரம் இல்லை.
ம்
அப்ப நீ வேலை செஞ்சவனுக்கு அங்கீகாரம் கொடுக்காம வேலை தெரியாதவனை சாதி பார்த்து நீ போட்டனா அவன் எப்படி வேலை செய்வான்?
அதெல்லாம் எதுக்கு? அதான் prashant kishor இருக்கார்ல, அவர் கவனிச்சுக்கிடுவாரு.
பிரசாந்த் எங்க prashant கிஷோருங்க வியூகம் வகுப்பாரு.
ஏன் ஏன் அவனுக்கு இப்ப நீங்க என்ன பொறுத்தவரையில விஜய்கிட்ட நீங்க எந்த கேள்வி கேட்டாலும் அவருக்கு இருக்கிற மனசுல ஒரே பதில் என்ன தெரியுமா?
வியூகம் வகுக்கிறதுக்கு
அதுக்கு என்ன prashant kishor இருக்காரு, அவர் சமாளிச்சுவாரு.
சரிதாங்க. நான் இப்ப கேக்குறேன், நீங்க வந்து ஃபுட்பால் விளையாடுறதுக்கு ஒரு டீம் கூட்டு போறீங்க, ஒரு நல்ல வியூக வகுப்பாளரை கூட்டு வந்துட்டீங்க, யாருக்கும் விளையாட தெரியாது, என்ன பண்ணுவீங்க?
ஆ ம் அதுக்கு என்ன, அது prashant kishor கவனிச்சு.
விளையாட தெரிஞ்சவனுக்கு தாங்க வியூகம்லாம்.
ஆ
அவனுக்கு தேர்தலே முத முறையா இறங்குறான் இல்லையா, அவனுக்கு வேற எதுவுமே தெரியாது, தேர்தலை முத முறையில இறங்குறான்.
மனமாரு. ம் தெரியாது. ம்
இந்த லட்சணத்துல கூட்டணி வேற வச்சுக்க போறாங்களா
ஆல்ரெடி prashant kishor வந்து ADMK வேற வேலை பார்த்துட்டு இருக்காரு
ADMK. அந்த யார் அந்த சார் பேனர் பிடிச்சிக்கிட்டு யார் அந்த சார், அவர் தான் அவர் தான் அவர் தான் ஆமா, அவர் தான் அந்த ஐடியா எல்லாம் கொடுத்து பண்ணது.
சார். அதெல்லாம் பிரபலப்படுத்துன அவர் தலைவன் தானா? ஓகே. அடுத்த அடுத்த நாளே ADMK இருந்து ஒரு பாலியல் தொல்லையில ஒரு பிரமுகர் மாட்டிக்கிட்டாரு. இந்த பக்கம் திமுக காரங்க இவர் தான் அந்த சார்.
அது அவங்க போட்டுறாங்க.
ஏண்டா?
இன்னொன்னுங்க, நீங்க வந்து ADMK க்கு தான் அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ம்
ஏன் திடீர்னு இந்த பக்கம் தாவிட்டாரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
இல்ல இன்னும் தாவல, பேச்சுவார்த்தை தான் நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா, அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து vijay கூட கூட்டணி வச்சதா வைக்கிறதா இருந்தா மட்டும்தான் நான் ஒப்பந்தத்துல சைன் பண்ணுவேன்றாரு.
ஏன்னா அப்புறம் தான் ஓடும் கொஞ்சமாவது. ம் ம் ஆ
ஆமா, நீ டஃபே கொடுக்க முடியும், நீ ஃபீல்டுல இல்ல. பத்து தோல்வி பழனிசாமின்னு ஓ பன்னீர்செல்வம் மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
செங்கோட்டையனே உள்ள இருந்து கொடியை தூக்கிட்டாப்ல.
ஆமா, அவரு கோகுல இந்திரா அவங்க வேற காண்டாயிட்டாங்க, நீ அம்மா பேரை போடல, எம்ஜிஆர் பேரை போடல அப்படின்னு சொல்லி அவங்க டென்ஷன் ஆகுறாங்க.
ம் ம்
உனக்கு வேல்யூவே கிடையாது, நீ ஜீரோ.
ம் அப்படி இருக்கும்போது
எம்ஜிஆர் சொல்றாரு, நான் தான் நம்பரு, நீங்க எல்லாம் ஜீரோ.
எனக்கு என்னமா தெரியுது, இப்படியே போச்சுன்னா நீங்க எல்லாம் சண்டை போட்டுக்காதீங்களா, உங்களெல்லாம் வச்சு நான் கட்டி மேயறேன், நான் முதலமைச்சர் ஆகணும்னு prashant kishore முதலமைச்சர் கூட வாய்ப்பு கிடையாது.
நம்பருக்கு பின்னாடி ஜீரோ இருந்தாதான் மதிப்பு. பீகார் பாண்டே வந்துட போறாரு, அண்ணன் அதிர்ச்சியாக போறாரு.
ஆமா, அது கூட வாய்ப்பு இருக்குது.
இப்ப prashant kishore வந்துட்டாரு, ஒரே பரபரப்பு. நீங்க டிவி டடடான் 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 prashant kishore கார்ல வர்றாரு.
லைவ்னு போடுறாங்க, என்னன்னு பார்த்தா prashant kishore இவரு சந்திச்சாங்களாம்,
ஆமா, வந்திருக்கிறாரு, வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, டீ சாப்பிட்டாரு, சமோசா சாப்பிட்டாருன்னு ரெண்டரை மணி நேரம் பேசுனாங்க.
ரெண்டரை மணி நேரம் பேசினாங்களாம்.
அவரு
இதுல எவ்வளவு நேரம் பாத்ரூம் போனாருங்கிற தகவல் கிடைக்கல.
அது கிடைக்கல, அது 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 கிடைக்கல, அது கிடைக்கல.
நிருபர் வருத்தப்படுறாரு.
அவர் என்ன ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல இன்றைய அரசியல் நிகழ்வுகளை வந்து அவர் போட்டு காட்டுறாரு.
ஆஹ் ம் ம் அது கிரவுண்டுக்கு வந்தா தானே தெரியும், பவர் பர்சன்ட் எப்படி தெரியும்?
தமிழ்நாடு எப்படி இருக்குது, இங்க உள்ள அரசியல் பிரச்சனைகள் எதெல்லாம், இதை ஒண்ணு காட்டுறாரு. தெரிஞ்சிருக்குது அவருக்கு, போட்டோ எடுத்து கொடுத்துருக்காங்க, அதை காட்டியிருக்கிறாரு.
ஆ அதை காட்டிட்டாரு.
அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, களத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு.
ம்
அப்படியா களத்துல இருக்கிறத பத்தி விஜய்க்கு தெரியலையா?
விஜய்க்கு எப்படி தெரியும்? விஜய் தான் பங்களூர் பனையூர் பங்காளியே எல்லாத்தையும் முடிச்சிருந்தாரு.
விஜய்க்கு தெரியலையா? prashant kishore பீகார்ல வந்து உங்க கட்சி, ஆமா உங்க கட்சி களத்துல எப்படி இருக்குது பாருங்க, இப்ப களத்துல எப்படி இருக்கிறாருங்கிறத காட்டுறாராம்.
அவரு அங்க இருந்து வந்து இங்க வந்து
அடுத்தது சோசியல் மீடியாவுல தாவக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் காட்டுறாராம்.
ஆ இல்ல என்னதானா தெரியும், பிரசாந்த் கிஷோர் எல்லாம் தெரியும்.
அதுவும் விஜய்க்கு தெரியலையா? பிரசாந்த் இல்ல, அது புஸ்ஸி ஆனந்துக்கு தெரியும்.
இப்போ புஷியா இருந்து தெரியும்.
அப்ப புஸ்ஸி ஆனந்துக்கு தெரிஞ்ச விஷயத்த பிரசாந்த் கிஷோர்ட்ட சொல்லி prashant kishore vijay கிட்ட வந்து சொல்ற அப்படி.
ம் ஆஹா
இப்போ அப்போ ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்றாரு, aadhav arjuna என்ன பண்றாரு அப்படின்னா, ஜான் ஆரோக்கியசாமி அப்பப்போ லீக்டு ஆடியோ கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆ ஆக இப்ப நீங்க சொல்றது வந்து எப்படின்னா, எப்படி prashant kishore பனையூர் பங்களாவுக்கு வந்தார், இந்த கதையை மட்டும் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஆமா ஆமா, அவர் எப்படி வந்தார், அது ஒரு சுவாரஸ்யமான கதை.
கதை
இப்ப என்னன்னா, நமக்கு என்ன தெரியும், பிரசாந்த் கிஷோரோட aadhav arjuna வந்ததுதான் தெரியும்.
தெரியும்.
ஆனா அவர் பீகார்ல மூணு நாள் டேரா போட்டு அங்க ஒரு பெரிய டிஸ்கஷன் எல்லாம் நடத்தி ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும்
ஆ யார்? aadhav arjuna. ஓ, அவர் தன்னை ஐபேக்கோட இன்னொரு உரிமையாளராக உணர்கிறார் உணர்கிறார்.
உரிமையாளராக காட்டுகிறார், உணர்கிறார்.
ஓகே. ம்
அங்க போறாரு. சரி, அவரை வந்து பேசுறதுக்கு எப்படி கூப்பிட்டாங்கன்னா, அதுக்கு முன்னாடி அஜித் தோவால்னு ஒருத்தர் இருக்கிறார்.
ம் அது பிஜேபி சைடில் உள்ள பேராச்சே.
ஆமா ஆமா, அவர் அஜித் தோவால், அஜித் தோவாலுடைய பையன், அவர் வந்து பிஜேபியோட திங்க் டேங்க்ல இருக்கிறார்.
ஆ ரைட், ஓகே. ம் ம் ஆ திங்க் டேங்க் அதெல்லாம் இருக்குதா?
ஆமா, அறிவு குலாம், அறிவு குலாம் இருக்குது
அதெல்லாம் இருக்குதா உனக்கு? இல்ல குலாம் இருக்கலாம், அறிவு இருக்குதானே?
இருக்குதுன்னு நம்புறாங்க, வச்சிருக்கிறாங்க.
சரி, ஓகே. ஆ
அவரு அவர் தான் வந்து பெரிய அளவுல வியூகம் வகுக்கிறதுல உள்ள இருந்து வேலை செய்றவர், அண்டர் கிரவுண்ட்ல ஒரு ரகசிய அமைப்புல.
ஓ அங்க ம் ஆ அதுக்கு எதுக்குடா அங்க வியூ ஒதுக்கணும்? ஜெய் ஸ்ரீராம்ட்டு போயிட்டு இருக்கலாமாடா. ஆ சரி.
ஆமா, அவர் அவரு தான் வந்து ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து பேசி தாவேக்காவை வளர்த்து விடுறதுக்கு பிஜேபி.
ஆ ஆ ஆ ஓ விசிகில இருந்து வெளியில போன aadhav arjuna என்ன சொல்றது, பெரியார் அம்பேத்கருங்கிற பேச ஆதவ் arjuna பிஜேபியில இருக்கிற திங்க் டேங்க்ல இருக்கிறவங்க கூட பேசுறாரு.
ஆமா, உம் ஆக்சுவலா இந்த அறிவு குலாம் தான் இந்த வியூகங்கள் எல்லாம் வகுக்கிறது.
ம் ம் ஆ ஆ அதாவது ஃபேக் நியூஸ் பரப்புறதுன்னு சுருக்கமா சொல்லுங்க.
அண்டர் கிரவுண்ட் வேலை எல்லாம் இருக்குல்ல, இந்த சோசியல் இன்ஜினியரிங், இந்த கட்சிகளை உடைக்கிறது, எந்தெந்த மாநிலங்கள்ல எந்த எந்த கட்சி மேல தோல்ல ஏறி அதிகாரத்துக்கு வர்றது, இது எல்லாத்தையும் சிந்திச்சு சிந்திச்சு அந்த அந்த குளம் அந்த
ம் எதை கரைக்கிறது, எதை சாப்பிடுறது, எதை துப்புறது, எதை மெல்றது, எதை வாஷிங் மிஷின்ல போட்டு புனிதமா மாத்திடுறது.
மாத்துறது, இது எல்லாமே வந்து கட்சிக்காரங்களை விலைக்கு வாங்குறது, கட்சி நிர்வாகிகளை விலைக்கு வாங்குறது, எம்எல்ஏ எம்பி,
ஆஹ் இந்த ம் சொல்ல போனா ஒரு அதாவது ஸ்கிரீனா சொன்னா அமித்ஷாவோட டேங்குன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
அதே தான்.
ம் ம் ஆ ஓ ம் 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 ம்
அந்த டேங்க் தான் ஆதவ் அர்ஜுனாவை கூப்பிட்டு இப்படி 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 பேசி, தயவு செய்து நீங்க இப்படி இப்படி வேலை செய்யுங்க, விசிகாவை கூப்பிட்டுங்க விட்டுறாதீங்க, அது மாதிரி ADMK சேர்த்துங்க விட்டுறாதீங்க,
எப்படியாவது விட்டு எப்படியாவது சேரியா இவனுக்கு எதிராக சேரியா, இந்த இவனுக்கு தொந்தரவா இருக்கணும், இந்த பெரியாரு திமுக திராவிடர் கழகம் இதெல்லாம் ரொம்ப தொந்தரவா இருக்கு, எப்படியாவது எல்லாத்தையும் ஒன்னா கூட்டியா அப்படின்னு.
விஜய இந்த திராவிடத்தை ஒழிக்கணும்னா நீங்க வந்துருங்க, எப்படியாவது வந்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் அனுப்பி அப்படி சேர்ந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு சொல்லுவாங்களா கருவாட்டு சாம்பார் செய்யறாங்க.
ஆ ம் ம் ஒரு மாதிரி தான் அது.
இப்படியாக அவர் வந்து ஒரு வியூகத்தை வந்து வகுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காரு.
ஆ
இதுல பாருங்க, ஒரு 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 உரையில ஒரு கத்தி இருக்கணும்பாங்க.
ம் ம்
இங்க இங்க பார்த்தா ஏகப்பட்ட கத்தி கிடக்குது. ஜான் ஆரோக்கியசாமி அவரு ஒண்ணு கத்தியை தீ அவர் ஒரு கத்தியை திட்டிட்டு இருக்காரு.
அவர் வியூகம் வசி வகிப்பவர்.
அப்படி மாற்ற முன்னேற்றம் அன்புமணி அப்படி ஒரு ஐடியா உள்ளவர்.
ம் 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 ஆ ஆ ம்
prashant kishore அவரை கூட்டு வந்து அவர் ஒரு சீனை போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி aadhav arjuna அவர் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர்.
நீங்க கத்தின்னு சொல்றீங்க, நான் சும்மா ஒரு உதாரணம் சொல்றேன்.
ஆஹ்
நாங்கெல்லாம் மில் மிலிட்டரியில இருந்தோம்ல, அந்த கேம்ப் டென்ட் போடணும்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
ஏய் ஆறு பேர் அனுப்பிடுவாங்க, ஆறு பேரும் ஒரே பேஜா இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பெரிய குழப்பமா இருக்கும். போய் டென்ட் போடுற போனாங்க. ஒருத்தன் சொல்லுவான், டேய் இந்த பைப்பை ஃபர்ஸ்ட் சொருவுமா, அவன் டேய் இந்த பைப்பை ஃபர்ஸ்ட் சொருவுமா. அங்கிருந்து என் கமாண்டர் பார்த்துட்டே இருப்பாரு.
ம்
ஒரு இடத்துக்கு ஒரு கமாண்டர் தான் இருக்கணும். ஆறு ஆறு பேரு ஆறு கமாண்டர் ஆறு இன்ஜினியர் மாதிரி இருக்கீங்க, எல்லாத்துக்கும் தூக்குடா அப்படின்ட்டு அப்புறமா அதுக்கு தக்கன ஆள போடுவாங்க. ஆனா இங்க என்னடானா, இங்க aadhav arjuna ஒரு இன்ஜினியரு, அப்புறமா யாரு ஜான் ஆரோக்கியசாமி அவர் ஒரு இன்ஜினியரு, இன்னொருத்தர் யாரு Prashant Kishor chief engineer.
இதுல இன்னொன்னு இன்னொரு கூத்து இருக்குது. இன்னொருத்தர் prashant kishore. இதுல எந்த சீஃப் வந்தாலும் சரி, புஸ்ஸி ஆனந்த் நினைச்சாதான் எதுவா இருந்தாலும் கிரவுண்டுக்கு போவோம்.
ஆமா,
அவர் தான் இணைப்பு பாலம். விஜயே நினைச்சா கூட அவங்க கட்சிக்காரங்களுக்கு கமெண்ட் பண்ண முடியாது.
ஒண்ணும் நடக்காது.
எனக்கு தெரிஞ்சுங்க, கட்சி ஆரம்பிச்சவர் லீவு போட்ட ஒரே கட்சி தான் ஸ்கூல்.
அது ஒரு வியூகமா இருக்கும். ஆ ஓகே, நீங்க கம் டு பாயிண்ட்.
ஆமா, நீங்க ஸ்கூலுக்கு போவாங்க, படிப்பாங்க, பாடம் நடத்துவாங்க, படிப்பாங்க, ஹோம்ஒர்க் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரு காலாண்டு தேர்வுன்னு வரும், எக்ஸாம் எழுதிட்டு லீவ் போட்டுவாங்க.
அரையாண்டு தெரு வரும்.
அப்புறம் அரையாண்டு தேர்வு வரும், எக்ஸாம் வரும், அப்புறம் லீவ் போடுவாங்க.
இல்ல இல்ல இந்த பாயிண்ட் வேண்டாம், நீங்க இதுக்கு வாங்க.
ஆனா தலைவர் எப்படின்னா முதல்ல லீவு போட்டா அப்படி ஸ்கூல ஆரம்பிச்சாச்சு, தலைவர் லீவு போட்டா அப்படி, இப்ப அடுத்தது எக்ஸாமுக்கு வர அப்படி, எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற அப்படியா பிகேவை கூப்பிட்டு, எப்பா கட்சிக்காரங்களை ப்ரிப்பேர் பண்ணுங்கப்பா, கட்சிக்கு கொள்கை வகுப்பு எடுங்க.
ஆ ம் யார பிகே கூப்பிட்டு ம் ம்
இந்த பெரியார் பிரச்சனை வரும்போது பேசுறதுக்கு ஒரு நாதி இல்லை.
நாதி இல்ல கேட்டா கொள்கை தலைவரா?
சோசியல், ஆமா, எங்க கொள்கை தலைவர் எங்க வழிகாட்டி, சரியா, அவங்க கொள்கை தலைவர் வழிகாட்டி.
இந்த கொள்கை தலைவர் சொன்னாங்களா, தாவைக்குல இருந்து ஒருத்தன் வந்து ட்விட்டு போடுறான், என்ன சொல்றது, விட்டா நாங்க கக்கூஸ் போறதுக்கே பெரியார் தான் காரணம்னு சொல்லிடுவோம் போலடா அப்படின்னு சொல்லிருக்கான். யாருன்னு போய் பார்த்தா அது எதுவும் ஏதோ நாம் தமிழர் தம்பியா இருப்பான் இல்ல சங்கியா இருப்பான்னு பார்த்தா தாவேக்க.
நீ எதை சொல்றீங்க? அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நடத்தி முடிச்சுட்டு விஜய் வெளியே வரல, அதுக்கு முன்னாடி கட்சிக்கார வெளியே வந்து சொல்றான், என்னங்க அம்பேத்கரை வந்து இது பண்றீங்க, ஒடுக்கப்பட்டாரு நசுக்கப்பட்டாருன்றீங்க, தலித்துகள் மட்டும்தான் ஆளா, அவங்கள பத்தியே பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, எங்க சாதியில எல்லாம் ஆள் இல்லையா, எங்களுக்கெல்லாம் தலைவர் இல்லையா, இப்படி வந்து பேசுறா.
ஆமா ஆ ஆ ஆ ம் ஆமா, நம்ம நம்ம மறுபடியும்
நீங்க கொள்கை கொள்கை பயிற்சி இல்லாத ஒரு ரசிகர் மன்றத்தை வச்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும் தெரியுமா?
தற்குறிகள்.
எலெக்ஷன் வந்த அன்னைக்கும் விசில் அடிப்பானுங்க, கடைசியில பால் ஊத்திட்டு போயிடுவானுங்க.
ஆனா பூத்ல எவனுமே வேலை பார்க்க மாட்டான். பொதுவா சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி வந்தப்ப சொன்னாங்க, பூத்ல வேலை பார்க்க ஆள் இருக்காடான்னு கேட்பாங்க. இந்த பூத்ல வேலை பார்க்குற ஆள் இருக்குதா அப்படிங்கிறது ஒன்னும் நாங்க உட்காந்து செக் பண்றது இல்ல. அதை தாண்டி கவுண்டிங்ல இருக்கப்போ கவுண்ட் பண்ற அன்னைக்கு பூத்ல ஒரு வேலை இருக்குது, அது ஒரு மிகப்பெரிய ஸ்கிரீன் பிளே பண்ணலாம்.
ம்
வெற்றிமாறன்லாம் போனா பயங்கரமா அது ஒரு பயங்கரமான
ஒண்ணும் இல்லைங்க, எடப்பாடி பார்க்கத்தான் டம்மி மாதிரி இருப்பா. அப்படி அதிமுகவுக்கு ஒரு விஷயம் தெரியும், எலெக்ஷன் இன்ஜினியரிங் தெரியும், எப்படி ஒர்க் பண்ண.
எலெக்ஷன்ல எப்படி ஒர்க் பண்ணணும்.
அவங்களுக்கு வந்து கொள்கை பேச தெரியாது, தேர்தலில் என்ன வேலை செய்யணும், தன்னுடைய ஆதரவு சக்திகளை எப்படி திரட்டிக்கணும், கூட்டணி கட்சிகளை எப்படி சாப்பிடணும்னு தெரியும்.
ம் ம் தெரியும் தெரியும்.
ஒண்ணும் இல்லைங்க, அவங்க கூட கூட்டணி சேர்ந்த கட்சிகள்ல இருந்து கிரவுண்ட் லெவல்ல உள்ள ஆளுகள்லாம் தூக்கிடுவாங்க.
ஓகே, அதாவது பிஜேபிக்கு முன்னாடியே ADMK இந்த வேலையெல்லாம் கிளியரா பண்ணிருக்கானுங்க, தெரியும்.
தெரியும். ஏன்னா இவங்களுக்கு இது மட்டும் தான் தெரியும். இவங்க அந்த கூட்டணி சேர்க்கறது சொல்றாங்க இல்லையா, கூட்டணி சேர்ந்த உடனே ADMK யோட கூட்டணி சேர்ந்த உடனே ADMK ஓட்டுலாம் இங்க வந்துடும், நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிரலாம் அல்லது துணை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படின்றாங்க.
ஆ
என்ன நடக்கும் தெரியுமா? கூட்டணி சேர்ந்தா முதல்ல ADMK யோட பழிபாவத்துக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லணும்.
அது மட்டும்தான் இருக்கு அங்க. என்ன இருக்குது?
ஆமா, அதெல்லாம் இவங்க தோண்டுவாங்க, தூர் வருவாங்க.
ஆமா, நீட் மசோதால கையெழுத்து போட்டது, சிஏல கையெழுத்து போட்டது, இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது.
சிஏ என்ஆர்சி, ம் உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டது, ம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, அதிலெல்லாம் அதிமுக துணை போச்சு.
கையெழுத்து போட்டது, இது எல்லாத்துக்கும் சேர்த்து தவெக பொறுப்பேற்க வேண்டியிருக்கும்.
அத்தனை பழிபாவங்களுக்கும் மட்டும் இல்லாமல் நீங்க சொல்ற சோ கால்டு ஊழல் எதிர்ப்பு.
ஊழல் எதிர்ப்பு யாரு? கொடநாடு எஸ்டேட்லயே சிக்கிட்டு முக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஜெயலலிதா ஜெயலலிதாவே ஏ ஒன் அக்யூஸ்ட்னு சொல்லி ஜெயிலுக்கு அந்த கட்சி கூட நீங்க கூட்டணி வச்சுக்கிட்டு ஊழல் அளிக்கிறத மக்கள் நம்புவாங்களா?
அதனாலதான் இன்னும் அடிமையா அங்க பிஜேபி அடிமையா உட்காந்துட்டு இருக்காங்க. அக்யூஸ்ட் ஒரு ம்
உன் கட்சிக்காரன் நம்புவானா?
ம் ஆ ஆ நீ வியூகம் நீ வியூகம் வேணா வகுக்கலாம், ஊழல் ஒழிக்க போறேன்னு.
அவன் அப்பாவியா இருக்கலாம், விசில் அடிக்கலாம், பால் ஊத்த தெரிஞ்சவனா இருக்கலாம்.
அதே மாதிரி சரி, அன்னைக்கு வந்து பிகே வந்தப்ப இந்த ஊழல் வியூகம், அதை இந்த வியூகம் வகிக்கிறது, ஐடி விங்க யூஸ் பண்றது, சோசியல் மீடியாவை யூஸ் பண்றது அப்படிங்கிறது வந்து அறிவு வந்து மற்ற கட்சிகளுக்கு கம்மியா இருந்துச்சு. பிஜேபி அதுல வந்து கொஞ்சம் அட்வான்ஸா போயிட்டாங்க.
முக்கியமான காரணமே இதுதான். முக்கியமான காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்துல புதிதாக உதயமான சமூக ஊடகங்களை கையாளும் அறிவு யார்ட்டையும் கிடையாது.
இப்ப எல்லாருமே கவுண்டர் கொடுப்பாங்களே, கிடையாது.
அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்த பிஜேபி தீவிரமா ஜெயிச்சே ஆகணும்னு அந்த சோசியல் மீடியாவை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாங்க.
அதை யூஸ் பண்ணிச்சு.
அவங்க படித்த முன்னேறிய பிரிவு அவங்களுக்கு இருந்தது.
அது இன்னைக்கு வரைக்கும் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பார்ப்பனர்கள் உயர் சாதியினர் இருந்ததுனால அவங்க சோசியல் மீடியாவை இன்னைக்கு எல்லா கட்சியும் ஐடி வச்சிருக்கிறான்.
ஆனா இன்னைக்கு ஆமா,
அப்படி பதில் கொடுத்துட்டே இருக்கிறான்.
நீ ஒண்ணு போட்டா அங்க ஒன்பது பதில் வருது, போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க.
ஆமா ஆமா, காங்கிரஸுங்க பிஜேபியோட காங்கிரஸ் ஐடி இங்க ஸ்ட்ராங்கா இருக்குதுன்றாங்க,
அப்படி இருக்கும்போது கர்நாடகால ஜெயிச்சதுல சசிகாந்த் செந்தில் அவரோட ஐடி விங்க ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணிருக்குது.
வேலை செஞ்சாங்க. அதே மாதிரி தெலுங்கானால ஜெயிச்சதுல
ஏன் இவர் ஏன் நீங்க ஏன் சசிகாந்த் செந்தில யூஸ் பண்ணக்கூடாது மிஸ்டர் vijay?
இல்ல, அது பாண்டே அந்த மாதிரி பேர் இருந்தாதான் யூஸ் பண்ணிப்பாங்க.
ஓகே, பாண்டே அந்த மாதிரி இருக்கணும்.
ஆஹ் அந்த மாதிரி இருக்கணும். பீகார்ல இருந்து வந்திருக்கணும்.
அது மட்டும் இல்ல, பிஜேபி கூட நல்ல நெருக்கமான லிங்க் இருக்கணும்.
இன்னொன்னுங்க, கட்சிக்கு பேசுறதுக்கு ஆளு கிடையாது. ஐயநாதன் ஒருத்தர் வந்து பேசி இருந்தா அப்படி அவரையும் மனசை நோகடிச்சு அவர் புலம்பிக்கிட்டே இருக்கா. அப்படி
வயசான காலத்துல ஏன்டா என்னை இப்படி பாடாப்படுத்துறீங்க?
எழுபத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இப்போ பதவிக்கு ஆசைப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு ஃபீல் பண்ற அப்படி கதற அப்படி. அவர் ஒரு விஷயம் ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த வியூக வகுப்பாளர் எல்லாம் நக்கிறதுக்கு ஊறுகா மாதிரிங்க, சாப்பாடு இருந்தா தாங்க, சாப்பாடு தான் வேணுங்க ஃபர்ஸ்ட்.
நாம நாமெல்லாம் நாமெல்லாம் டீசெண்டா. ம்
மீதி எல்லாம் அதெல்லாம் டேஸ்ட்டுக்கு, அது சுவை கூட்டுவதற்கு அல்லது வந்து கொஞ்சம் இது பண்றதுக்கு. நீ ஒண்ணுமே செய்யல, களத்துக்கு போமன்ற நீ அவ்வளவு புஷ் பண்ணதுக்கு பிறகு பரந்தூர் விமான நிலையத்துக்கு போறீங்க, அவ்வளவுதான்.
போக மாட்டேங்கிற. ம் ஆமா, அதுக்கும் எழுபத்தெட்டு பேரியரு, ஆயிரம் போலீஸ், பக்கத்துல வர முடியாதா?
ஆஹ் சரி, இப்ப நீங்க களத்துக்கு போவே இல்லாம இப்படி ஒரு அரசியலை பண்ணி ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு நம்புறீங்க.
ஆ ஆ
இவரை நம்பி தம்பிகளும் வெற்றி கொடி பறக்குது, தமிழங்கொடி பறக்குது அப்படின்னு அவங்க வேற டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த போல.
ஆ வாழ போறா தமிழ் அந்த பாட்டை இறக்கிடுவாங்க, காப்பிரைட் வாங்கியிருப்பாங்க. நல்ல வேளை இளையராஜா போலன்னா கொமட்டிலே குதிச்சு குத்தி போறவரு.
ஆமா ஆமா ஆமா, அப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏழு சதவீதம் வருமா எட்டு சதவீதம் வருமான்னு தெரியல.
ஆ
முதல்ல உங்க ஓட்டு விகிதத்தை நீங்க ப்ரூவ் பண்ணல.
லெஸ்
இதுல தொண்ணூறு சீட்டு கேட்கறாங்க ADMK கிட்ட, எடப்பாடி கிட்ட தொண்ணூறு சீட்டு கொடுங்க, உங்க டீலே தொண்ணூறு, ஏன்னா நூறு தான் கேட்கலான்னு இருந்தாங்களாம்.
யாரு? ஓ ம் ஆ தோணி இருக்குது.
கொஞ்சம் அதிகமா அவங்களுக்கே தோணி இருக்குது.
இந்த மூணு டிஜிட்டுக்கு போக வேண்டாம்.
சரி கொஞ்சம்
இந்த தொண்ணூத்தி தொண்ணூறு ரூபா, நாற்பத்தி ஒன்பது ரூபா, எழுபத்தி ஒன்பது ரூபா மாதிரி தொண்ணூறு சீட்டு.
ஆமா அப்படின்னு தொண்ணூறு தொண்ணூறு இவங்க இருபதுல இருந்து ஆரம்பிக்கிறாங்களாம்.
ம் ம்
இப்ப அவங்க இறங்கி எண்பதுக்கு வந்திருக்கிறாங்க, இவங்க ஏறி நாற்பதுக்கு வந்திருக்கிறாங்க.
ஆ நாற்பதுக்கு வந்திருக்காங்களா? ஓகே.
இவர் எனக்கு முதலமைச்சருக்கு கொடுங்க அப்படின்றா. அப்படி இல்லைங்க, துணை முதலமைச்சர்.
இல்ல இல்ல துணை முதலமைச்சர் இதுதான் லாஜ்.
உங்களுக்கு முதலமைச்சரும் கிடையாது, துணை முதலமைச்சரும் கிடையாது, அடுத்த முறையும் ஸ்டாலின் தான் முதலமைச்சர். உங்களுக்கு பொங்கலே கிடையாது, உங்களுக்கு உங்களுக்கு பொங்கலே கிடையாது, அப்புறம் போய் யார் கொண்டாடுறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏன்னா ஏன்னா நீங்க ஏன்னா வியூகம் வகுக்கிறதுங்கிறது வெறும் சோசியல் மீடியால வியூகம் வகுக்கணும் இல்ல.
ம்
பெண்களுக்கான என்ன செஞ்சீங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணீங்க? இந்த இப்போ பதினஞ்சு வயசு பதினேழு வயசுல இருக்கிற பையன் அடுத்த காலேஜுக்கு வரும்போது அவன் ஆயிரம் ரூபா வாங்குவான். சார் தானே?
ஒண்ணும் இல்லைங்க, களத்தை கையாளுவதுங்கிறது ஒரு கலை, அதுக்கு ஒரு பயிற்சி வேணும், ஒரு ஆளுமை வேணும்.
ம் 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 கூட்டு போயிடுவான்,
நீ கூட்டணி கட்சியும் தூக்கிட்டு போயிடுவான், ஆளுங்கட்சியும் தூக்கிட்டு போயிடுவான், எவன் வலிமையா இருக்கிறோ அந்தந்த ஏரியால அப்படி லவுட்டிட்டு போயிடுவாங்க.
நல்லா விட்டுட்டு போயிடுவாங்க.
உங்களுக்கு தெரியல, காலையில அண்ணன் பூத்துக்கு போறேன்னு போவான்,
ஏ ஒன்னு ADMK சாயங்காலம் வரும்போது கையில் நிறைய பணத்தோட வேற கட்சிக்கு போயிடுவான்.
வேற கட்சிக்கு போயிடுவான், அப்படி தீட்டு போயிடுவாங்க.
ம்
உங்க ஆளுங்கெல்லாம் அப்பாவிகள், இன்னும் பயிற்சிக்கப்படாதவர்கள், இன்னும் பண வலிமை.
வச்சுக்கல பூத்து உள்ளுக்கே போயிருக்க மாட்டான். அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
ஆமாங்க, இன்னொன்னு பண வலிமைன்னு ஒண்ணு இருக்குதுங்க.
ம்
அதிமுக எல்லாம் வந்து பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க. ஒரு அப்ப அப்பவே சொல்லுவாங்க, ஜெயலலிதா என்னங்க பெருசா அறுபது கோடி ஊழல் பண்ணிட்டாங்கன்றீங்க, எங்க கவுன்சிலர் நூத்தம்பது கோடி வச்சிருக்காங்க, எங்க அம்மா வந்து அறுபது கோடியில ஒரு பிஸ் ஒரு பிஸ்காத்து ஒரு பிசோத்து, அதை போய் நீங்க வந்து இது பண்றீங்களே, ஒரு வார்டு கவுன்சிலர் நூத்தம்பது கோடி வச்சிருக்கிறா.
ம் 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 இப்போ இந்த prashant kishore வந்து இந்த சசிகலா, ஓபிஎஸ், எடப்பாடி இவங்க எல்லாத்தையுமே சந்திச்சு ஒன்னா ஆக்கிடுவாரா?
ஏங்க ஒன்னாக்குறது நடக்காது, ஏன்னா எடப்பாடியே ஒத்துக்க மாட்டாரு.
ம் ஒத்துக்க மாட்டாப்ல. ம் ம்
ஒன்னாச்சா? இன்னும் ஒண்ணு, இவர் வந்து பீகார்ல இவர் என்ன புடுங்கினாரு, இவர் எலெக்ஷன்ல நின்னாரு, ஒண்ணுமே நடக்கல, டெபாசிட் வாங்கல.
ஆமா சொல்ல மாட்டோமே, டெபாசிட் வாங்கலைங்க.
இதே சீமான மாதிரி.
ஆ ஏன் வாங்கல? இவ்வளவு பிரச இவ்வளவு பெரிய வியூகம் வகிக்கிற, நான் தான் எல்லாத்தையும் ஜெயிக்க வச்சேங்கிற மாதிரி செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆமா, சொந்த மாநிலத்துல சொந்த மாநிலத்துல டெபாசிட் வாங்க முடியல.
கரண் தாப்பர் ஒரு தடவை இதை இதை கேட்டு தானே கடுப்பாயிட்டாப்ல. ம்
அதுக்கு அண்ணன் சீமான் பரவாயில்ல, இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் வந்திருக்கா அப்படி.
நான் ஆறுதல் பரிசா?
ஆனா ஆமா, ஆறுதல் பரிசு. அவர் பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்குற அப்படி.
ம்
அவர் சொல்றாரு, தேர்தல் முடிஞ்ச பிறகு பீகார்ல சாதி உணர்வு இருக்குது, சாதி இருக்குது, சாதி இருக்குது.
ம் பா அதைத்தானடா அங்க அதைத்தானடா சோசியல் ஜஸ்டிஸ் வச்சு அதை நம்ம தீர்க்கணுங்கிறதான அம்பேத்கர் சொன்னாரு, பெரியார் சொன்னாரு.
அடா பைத்தியக்காரா, அது ரெண்டாயிரம் வருஷமா இருக்குது.
எதனாலடா இந்த வந்து டிஎம்கே ஜெயிச்சிட்டு இருக்கு?
ஆஹ் ஆஹ்
அதானே நீ அதை விட்டுட்டு வியூகம் வைக்கிறேன்ட்டு சோசியல் மீடியால ஒரு ட்ரெண்ட் செட்டப் பண்ணிட்டா ஜெயிச்சிடான்னு நினைச்சா
அது மாதிரி இப்படிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் தான் பிரதமர் ஆக போறாரு அப்படின்னு நிறைய வியூகம்லாம் வகுத்து அப்படிலாம் பண்ண அப்படி மொத்தமே ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தான் வாங்கினா அப்படி.
ஏத்தி விட்டு ஆ வந்துச்சு. ஆ
காங்கிரஸ் படுதோல்வி அடைந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் அப்போ நாற்பத்தி நாலு சீட்டு வாங்கினாங்க, பத்தொன்பது பர்சன்டேஜ் ஓட்டு.
ஆ ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதே பத்தொன்பது சதவீத ஓட்டு ஐம்பத்தி ரெண்டு சீட்டு. அதுக்கு என்ன காரணம்னா கூட்டணி கிடைச்சது.
லாஸ்ட் எலெக்ஷன்ல இந்த டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் நடந்துட்டு இருந்தப்போ கரண் தாப்பர் வந்து prashant kishore ஒரு இன்டர்வியூ பண்றாரு. prashant kishore வந்து சூடாயிட்டாப்ல. என்னன்னா, ஏன்பா கரண் தாப்பர் எப்பவுமே கொஞ்சம் நேரடியா கேள்வி கேட்கக்கூடியவர், அவரு போய் அவர்கிட்ட போய் ஏன்பா ஹிமாச்சல் பிரதேசல இப்படிதான் சொன்னேன், அங்க புட்டுக்கிட்டு போயிடுச்சு, உன் வியூ என்னாச்சுன்னு தான் கேட்டாரு. ஐயோ அடிமடியிலே கை வச்சுட்டானே, நமக்கு பேரே இதை வச்சுதான், பிசினஸே இதை வச்சுதான்.
அவரு ஆமா இப்ப கூட ஒப்பந்தம்லாம் போடல, என்ன ஆகுது என்ன ஏது, நீ தயவு செய்து நீங்க ADMK கூட கூட்டணி சேர்ந்துருங்க அப்படின்னு பேசுறதுதான் வந்திருக்கா அப்படி.
ம் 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 ஆ
ஆனா ஆதவ் அர்ஜுன் என்ன பண்றா அப்படின்னா இதை ஒரு சீனா கிரியேட் பண்ணி பாரு prashant kishore வந்துட்டாரு அவ்வளவுதான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தை அவரு.
ம் ம் ஓ இவர தன்னோட சோசியல் இன்ஜினியரிங் இங்க காட்டுறாரு.
அதனாலதான் அவரு வந்து பார்த்து பார்த்து அப்படி ம், ம், அப்படி பண்ணிட்டு போற அப்படி.
ம் ம்
அது எதுவுமே வேலைக்கு ஆகாது.
வேகாது.
ஏன் அப்படின்னா ஏற்கனவே அண்ணன் ஜெயிக்கிற குதிரையில பந்தயம் கட்டப்போ ஜெயிச்சிருக்கிற அப்படி, தோக்கிற குதிரையில பந்தயம் கட்டினப்போ தோத்துருக்கா அப்படி.
ம் ம் தோத்துருக்காரு. இந்த தடவை அவர் கட்டுற பந்தயம் தோக்கிற குதிரை மேலதான்.
ஆமா, அவ்வளவுதான், அதுல ஒண்ணுமே இல்லை.
அதெல்லாம் இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
நம்ம தம்பிகள்கிட்ட நீங்க உணர்ச்சி வசப்படாதீங்க, உணர்ச்சி வசத்தை குறைங்க.
ம் ம் அவ்வளவுதான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.